வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். ஆலால சுந்தரர். இந்த ஆலால சுந்தரர் அப்படிங்கிறதுக்கு ஏன் இந்த சுந்தரருக்கு மட்டும் ஆலால சுந்தரர் அப்படின்னு பெயர் அப்படின்னு பெயர் காரணம், சுந்தரம் என்றாலே அழகு, மிகுந்த அழகை உடையவர் அப்படின்னு சொல்லலாம் தமிழில். இந்த ஆலால சுந்தரர் அப்படின்னா இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவாரூரிலே ஒரு கோயில், அந்த திருவாரூர் பெரிய கோவிலிலே ஒரு பத்து பேர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சிவபெருமானுடைய பெருமைகளை பற்றி அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் பெருமைகள் என்று அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் இவர்களை கண்டுகொள்ளாமல் கோயினுள் சென்று விட்டார். இதை ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இதை ஒருவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவரும் பிற்காலத்தில் ஒரு நாயன்மாராக வரக்கூடியவர். அவர் உடனே இந்த பத்து பேர்ல ஒரு வயது மூப்பு பெரியவர்னு இருப்பார் இல்லைங்களா, அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றார். நம்மெல்லாம் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் மட்டும் பாரு உள்ளார போயிட்டார். அப்போல்லாம் அவருக்கு நாயன்மார்னு பேர் கிடையாது, சுந்தரமூர்த்தி. அவர் மட்டும் உள்ளார போயிட்டாரு. சரி, அவருக்கு தண்டனை கொடுத்து விடுவோம் என்று அந்த பெரியவர் சொல்லுகிறார். இருந்தாலும் இந்த பொய் சொன்னவர், இந்த சொன்னவருக்கு ஒரு கோபம், நாம் சொல்லியும் இதை பெரியவர் எடுத்துக்கொள்ளவில்லையே, அது எப்படி சுந்தரமூர்த்தி நாயனார் உள்ளே செல்ல முடியும், நாம் இங்கு உட்கார்ந்து பேசி கொண்டிருக்க முடியும் அப்படின்னு திரும்பவும் கேட்கிறார். இப்படிதான் நம்ம உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், நமக்கெல்லாம் ஒரு வணக்கம் சொல்லணும், சொல்லலை, உள்ளார போயிட்டார். இந்த இந்து சமயம் அப்படிங்கிறது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சமயம். இந்த சமயத்துக்கு அப்படின்னு ஒரு தலைவர் அப்படின்னு யாரும் கிடையாது. மற்ற சமயத்துக்கெல்லாம் தலைவர் இருக்கலாம், இந்து சமயத்துக்கு கிடையாது. உடனே என்ன செய்கிறார், சுந்தரமூர்த்தி நாயனார் போயிட்டாரு, சுவாமியும் அவரை ஏற்றுக்கொண்டார். இவர் உள்ளார போனோன்னா சுவாமியும் பேசாம இருக்கார். அது எப்படி பேசாம இருக்கலாம்? தப்பு செய்தவனை கூட வச்சுக்கலாமா? அது தப்பு இல்லையா? இந்த சுவாமிக்கு என்ன தண்டனை கொடுக்கறது? இந்த பத்து பேர் பேசுறாங்க. சிவன் கோவிலில் உட்கார்ந்து கொண்டு சிவபெருமானை பற்றி பேசுகிறார்கள். எவ்வளவு ஒரு இந்த மதம், இந்து மதம் எப்படிப்பட்ட மதம் பாருங்க. உடனே அவர் சொல்றார், சுந்தரமூர்த்தி நாயனார சிவபெருமான் ஏற்றுக்கொண்டாரா? இவங்க ரெண்டு பேரையும் தள்ளி வை, நம்ம இந்து மதத்திலிருந்து இவர்கள் இருவரையுமே தள்ளி வை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்து மதம்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய மதம். இறைவனையே தள்ளி வை அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு இந்த மதத்திலே பிறந்தவர்கள் உத்தமவாதிகளாகவும் நல்லவர்களாகவும் வாழ்ந்து வந்தார்கள். ஏன்னா இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படிங்கிறது இமயமலையினுடைய அடிவாரத்திலே ஒரு முனிவர் தவம் இருந்து வருகிறார். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பால்கடல் ஈந்த பிரான். பாலுக்காக ஒரு குழந்தை அழுததாம், அந்த குழந்தைக்காக பாற்கடலையே உருவாக்கி கொடுத்தாராம் இந்த சிவபெருமான். அப்படிப்பட்ட கருணை உள்ளம் கொண்ட இந்த சிவபெருமான், அந்த குழந்தைதான் இமயமலை அடிவாரத்திலே தவம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி தவம் இருந்து கொண்டிருக்கிற பொழுது கீழிருந்து ஒரு ஜோதி மேலே செல்கிறது. பக்கத்தில் இருக்கும் சிஷ்யர்கள் ஏதோ ஒரு ஜோதி பூமியிலிருந்து கிளம்பி மேலே செல்கிறது என்று சொல்லுகிறார்கள்.
அப்படி சொல்ற பொழுது உடனே இவர் எழுந்தரித்து அதை கைகூப்பி வணங்கி நமச்சிவாயா நமச்சிவாயான்னு சொல்றார். இவர் சிவபெருமானை மட்டுமே வணங்கக்கூடியவர், சிவனை தவிர வேறு யாரையும் கையெடுத்து வணங்காதவர். அப்படிப்பட்ட முனிவர் இந்த ஜோதியை பார்த்து வணங்குகிறார் என்றால் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அது என்ன காரணம்? அந்த சிஷ்யர்கள் கேட்கிறார்கள், இது என்ன காரணம்? சுந்தரமூர்த்தி நாயனார் என்றொருவர் இருந்தார், அவர் கீழிருந்து மேலே ஜோதியாக செல்கிறார். நீங்கள் சிவபெருமானை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாச்சேன்னு கேட்கிறாங்க. இல்லை இல்லை, சிவன்தான் சுந்தரமூர்த்தி நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார் தான் சிவபெருமான். ஏன்னா ஆலால சுந்தரர். கண்ணாடியை பார்த்து சுந்தரா வா அப்படின்னு சொன்னா அவர் வந்துட்டார். தன்னுடைய மறுபிம்பம் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். அப்படிப்பட்டவர் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார். அவரை இவர் சிவபெருமானோடு தள்ளி வைக்கிறார். எப்படி முடியும்? இவருடைய கதைகள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான, கேட்க கேட்க இனிக்கக்கூடிய கதைகளாகவே அமைந்திருக்கிறது. ஒரு முறை சுந்தரமூர்த்தி நாயனார் கமலாலயத்தின் ஓரமாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார். ஒரு வயதான இரண்டு தம்பதிகள் குளத்தினுள் குளிக்க செல்லுகிறார்கள். அந்த தம்பதியில் ஒருவர் ஆண்மகன் கமலாலயத்திலே மூழ்கி விடுகிறார். அந்த தர்ம பத்தினி கூச்சலிடுகிறார், என் கணவரை காப்பாற்றுங்கள் என்று. எல்லாரும் ஓடுறாங்க கணவரை காப்பாத்துறதுக்கு. கையை நிறுத்தி, நிறுத்துங்கள், பாவம் செய்யாதவர்கள் மட்டும் இந்த என் கணவரை காப்பாற்றலாம். எல்லாம் பயப்படுறாங்க, ஓர நின்னுறாங்க, என்ன செய்யறதுனே தெரியல. வேக வேகமா சுந்தரமூர்த்தி நாயனார் வரார், குளத்துல குளிக்கிறார். அந்த முதியவரை மேலே இழுத்து வருகிறார், காப்பாற்றி வருகிறார்.
அப்ப இங்க இருக்கிறவங்கெல்லாம் கேட்குறாங்க, என்ன அம்மா பாவம் செய்தா செய்யாதவர்கள் தான் இந்த குளத்திலிருந்து அவரை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னீர்கள். இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் தினமும் தவறு செய்யக்கூடியவர், இவரை எப்படி நீங்கள் அனுமதித்தீர்கள் என்று கேட்ட உடனே சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்னார், கமலாலயத்தில் குளித்து விட்டால் அன்றைய வரை செய்த பாவம் தீர்ந்துவிடும், நான் புனிதனாகி விடுவேன், அதனால நான் அவரை காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்றார். சுவாமியும் அம்பாளுமாக அந்த முதியவர்கள் காட்சி கொடுத்து சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஆசீர்வாதம் செய்து சுந்தரருடைய புகழ் மேன்மேலும் ஓங்குவதற்கு ஒரு வழியாக இருந்தார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் சுந்தரமூர்த்தி நாயனார் என்பது மிகவும் ஒரு பிரபல்யமான ஒரு கதாபாத்திரம். அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்து மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் படித்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.